Hi students, welcome to Muppadai பயிற்சி மையம். நம்ம சொன்ன மாதிரி ARMY ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு பெய்டு TESTBATCH என்ன அப்படின்னா KARGIL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெய்டு TESTBATCH வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அதோட முதல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா KARGIL, ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா KARGIL TESTBATCHோட முதல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சது. அதோட வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஷோ பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ஈஸியாக ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணி நீங்களும் டெஸ்ட் போட்டு எழுதிக்கலாம். சரியா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி மெயின் எக்ஸாமில் 50 கொஸ்டின் உங்களுக்கு கேட்பாங்களோ அதே மாதிரி இதுலையும் டோட்டலாக 50 கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகேவா? மெயின் எக்ஸாமில் எப்படி 50 கொஸ்டின் கேட்பாங்களோ அதே மாதிரி 50 கொஸ்டின் இருக்கு. 100 மார்க் எக்ஸாம் வச்சிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் அப்படி என்னதான் சார் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்து பார்த்து எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகுற மாதிரி உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்ட்ராட்டஜிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா 35 டாபிக் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம். ஓகேவா? 35 டாபிக் கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து எல்லாத்துலேயும் கவர் ஆகுற மாதிரி சயின்ஸு, மேக்ஸு, ரீசனிங் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு எல்லா டாப்பிக்கும் எல்லா ஏரியாவும் கவர் ஆகணும் அப்படிங்கிற அளவில் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் இந்த TESTBATCH ஃபுல்லாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமை கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்டர்டில் நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே இருப்பீங்க இந்த எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளார. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா TESTBATCH ready பண்ணியிருக்கோம். அந்த வழியில் இன்னைக்கு முதல் டெஸ்ட் நடந்திருக்கு. அதோட கொஸ்டின் பேப்பர் தான் இது. கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவலாகவும் இருக்கு. சரிங்களா? எப்படி உங்களுக்கு இந்த வாட்டி எக்ஸாம் தமிழ்ல சொல்லியிருக்காங்களோ நீங்க எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ்ல மட்டும் இருக்கும், இல்லை பைலிங்குலா இருக்கும். ஆனால் இங்கே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பைலிங்குலாவே ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கான டாபிக்ஸ், அதாவது வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற ஷெட்யூலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி யூடியூப்ல பிடிஎஃபாக லிங்காகவும் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து படிச்சு வந்திருப்பீங்க. கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கு. சரிங்களா? என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 GK, 15 GS, 15 maths plus கடைசியாக 5 ரீசனிங் கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்து எக்ஸாம் எழுதி கமெண்ட்ல எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சார் ஆல்ரெடி நான் வந்து பெட்டாலியன் டெஸ்ட் அட்டன் பண்ணிருக்கேன், அதுல 25 கொஸ்டின் தான் இருக்கு, இதுல 50 கொஸ்டின் இருக்கே அப்படின்னா ஆமா அது ஃப்ரீ TESTBATCH. சரிங்களா? இதுல உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வர மாதிரி உங்களுக்கு அங்க 50 கொஸ்டின்னா இங்கேயும் 50 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெய்டு TESTBATCH வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நீங்க நடந்துருச்சு பரவாயில்ல விடுங்க, இந்த டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்லை, இதுக்கப்புறம் செகண்ட் டெஸ்ட்ல இருந்து கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு டெஸ்ட் பேட்சோட டீடைல்ஸ் கேட்டுட்டு அடுத்த டெஸ்ட் ஜாயின் பண்ணீங்கன்னா கூட ரெண்டாவது டெஸ்ட்ல இருந்து நீங்க அட்டன் பண்ணலாம். சரிங்களா? செகண்ட் டெஸ்ட்ல இருந்து கூட இந்த டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ணி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? Thank you.